வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ரொம்ப ரொம்ப முக்கியமான இன்ஃபர்மேஷன், தமிழகம் முழுவதும் காலியாக உள்ள கிராம உதவியாளர் பணியிடங்களை நிரப்புவதற்குண்டான வயது வரம்பை உயர்த்தி தமிழக அரசு ஒரு புதிய அரசாணை வெளியிட்ட செய்தி குறிப்பை தான் இங்கே நம்ம பார்க்குறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமுத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் அமுத்த மறந்துடாதீங்க. தமிழகம் முழுவதும் காலியாக உள்ள 2299 கிராம உதவியாளர் பணியிடங்களை நிரப்ப வருவாய்த்துறை முடிவு செய்தது. இதற்கான அறிவிப்பு கடந்த ஜூன் மாதம் வெளியிடப்பட்டது. மாவட்ட கலெக்டர்கள் மேற்பார்வையில் வருவாய்த்துறை உயர் அதிகாரிகள் தேர்வு பணிகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்த நிலையில் தமிழகத்தில் கிராம உதவியாளர் நியமனம் தொடர்பாக வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை சார்பில் ஒரு புதிய சுற்றறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. இந்த சுற்றறிக்கையில் கிராம உதவியாளர் பணிக்கு விண்ணப்பிக்க வயது வரம்பு உயர்த்தப்பட்டுள்ளது. இது குறித்து வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை துறை கூடுதல் தலைமைச் செயலாளர் அமுதா வருவாய் நிர்வாக ஆணையருக்கு இந்த சுற்றறிக்கையை அனுப்பியுள்ளார். அந்த சுற்றறிக்கையின்படி கிராம உதவியாளர் பணிக்கு கல்வி தகுதியாக SSLC நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. பொது பிரிவினருக்கு வயது வரம்பு 30 வயதிலிருந்து 32 வயதாக உயர்த்தப்பட்டுள்ளது. அதேபோல் BC, MBC மற்றும் TNC பிரிவினருக்கு 35 வயதிலிருந்து 39 வயதாக உயர்த்தப்பட்டுள்ளது. அந்த வகையில் SC, ST மற்றும் ஆதரவற்ற கைம்பெண்களுக்கு வயது வரம்பு 35லிருந்து 42ஆக உயர்த்தப்பட்டுள்ளது. கொரோனா தொற்று காலத்தில் ஏற்பட்ட காலதாமதம் காரணமாக நேரடி நியமனம் செய்பவர்களுக்கு இந்த வயது வரம்பு கொண்டு வரப்பட்டுள்ளது என சுற்றறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஸோ யார் யார் விண்ணப்பித்திருக்கிறீங்களோ அவங்களுக்கு ஒரு அருமையான வாய்ப்பு. இந்த கிராம நிர்வாக அலுவலரின் உதவியாளருக்கு உண்டான வயது வரம்பை தமிழக அரசு உயர்த்தி ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க. ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ணுங்க. சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் அமைத்தி ஆல் நோட்டிஃபிகேஷன் மறந்துடாதீங்க. வீடியோவை லைக் பண்ணி நிறைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.